நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, அதாவது Tamil Nadu municipality administration and water supply, அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்டென்ஸ் எல்லாம் பண்ணாங்க. அதுக்கு எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்பாங்க. நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சியில் பல்வேறு பணி, நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறையில். அதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கான எக்ஸாம்ஸு ஜூன் இருபத்தி ஒன்பது, முப்பது, அப்புறம் ஜூலை ஆறாம் தேதி நடக்க இருக்குது. அது ஹால் டிக்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி நாளையிலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்ஸு ஓஎம்ஆர் பேஸில் தான் இருக்கும். ஹால் டிக்கெட் வந்துட்டு, அதாவது T N M A W S, அதாவது Tamil Nadu municipality administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் பல்வேறு போஸ்ட்டு அறிவிச்சிருந்தாங்க. இன்ஜினியரிங் படித்தவங்க, டிப்ளமோ படிச்சிருந்தவங்களுக்கு அது ஹால் டிக்கெட் நாளையிலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எக்ஸாமு ஜூன் இருபத்தொம்போது, முப்பது, ஜூலை ஏழில் இருக்குது. நாளையிலேருந்து இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுதான். Okay, thank you.